Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு செம்ம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆதிக்கு வந்து தமிழ் வந்து காணுங்கிற விஷயத்த மனம் வந்து அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறமா இந்த பக்கம் தம் பாரதி வந்து மேற்கொண்டு வந்து தன்னால் கஷ்டத்து மேலே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுனால தமிழ் எப்படியாவது அவங்க அம்மா கிட்ட வந்து ஒப்படைச்சிடணும் பாரதி கிட்ட, அப்போ தான் நமக்கு வந்து நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆதி வந்து அதிரடியாக வந்து யோசிச்சுக்கிட்டே வந்து வண்டியை ஓட்டி வந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த இடத்துல கரெக்டாக பார்த்தா அந்த தமிழ் அழைச்சிட்டு போயிட்டு இருக்காங்களா அந்த ரவுடிங்க, அந்த வண்டியையும் ஆதி வண்டியும் ரெண்டு பேரும் நேருக்கு நேர் வந்து பார்த்துக்கிறாங்க. பார்த்தோன்னே இந்த பக்கம் ஆதி வந்து சத்தம் போட ஆரம்பிச்சிடுறாங்க. மரியாதையாக வண்டியிலேருந்து கீழே இறங்குங்க அப்படின்னு சொன்னோன்னே, சாரி சார் ஏதோ ஒரு தெரியாமல் வந்து நடந்துருச்சு, அது மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப, என்னையா பேசுகிற, வர்றப்ப வந்து மெதுவாக வர மாட்டியா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, சரி முதல்ல வந்து பார்த்தா செம கோவம் வருது, மரியாதையாக கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறனால சும்மா விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் காரை வந்து வண்டி எடுக்கலான்னு போகிறாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் தமிழ் வந்து ஆஹா அப்பாவோட வந்து குரல் கேட்குது, இங்கே தான் இருக்காங்க, எப்படியாவது அப்பாவுக்கு வந்து தகவலை சொல்லணும், என்ன செய்கிறது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் காலில் உள்ள வந்து கொலுசு வந்து நைஸாக வந்து கழட்டி இந்த பக்கம் வந்து கார்லேருந்து வெளியில் தூக்கி போட்டுடுறாங்கன்னே சொல்லலாம். அதை வந்து ஆதி வந்து கவனிக்கலை. எப்படியும் வந்து கண்டுபிடிச்சி நம்மளை வந்து அப்பா காப்பாற்றிடுவாங்கங்கிற நம்பிக்கையோடு வந்து தமிழ் வந்து இந்த பக்கம் கிளம்பி வண்டியில் அவங்க தமிழை அழைச்சிட்டு போகிறாங்க. அந்த சமயத்தில் தான் பார்த்தீங்கன்னா ஆதிக்கு வந்து டக்குன்னு வந்து மனசில் வந்து கை வச்சுக்கிட்டு யோசிக்கிறாங்க. இந்த மாதிரி நிச்சயமாக வந்து தமிழ் பக்கத்தில் இருக்கான்னு தான் என் உள் மனசு உள்ளுணர்வு வந்து சொல்லுது, ஆனால் இங்கே எங்கே தேடியும் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மொதல் வேலையாக நம்ம வந்து ஃப்ரெண்டுக்கு வந்து ஃபோன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதி வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச அதிகாரிங்க எல்லாருக்கிட்டையும் வந்து கேட்குறாங்க. இந்த மாதிரி தமிழ் ஃபோட்டோ உங்களுக்கு அனுப்பி விட்றேன், இந்த எப்படியாவது வந்து இப்போ பார்க்கணும், கடைசியாக என்ன தகவல் கிடச்சிச்சின்னா எனக்கு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி ஆதி வந்து இந்த பக்கம் வந்து யோசித்து கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் கரெக்டாக ஆதி வந்து சரி நம்ம வண்டி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா வந்து இந்த பக்கம் கொலுசு வந்து கிடக்கு, இது வந்து தமிழோடதாச்சே அப்படின்னு சொல்லி இப்போ டக்குன்னு வந்து ஞாபகம் வருது ஆதிக்கு. அதே சமயம் அந்த பக்கம் வந்து கோவிலில் உட்காந்துக்கிட்டு என் பொண்ணு கிடைக்காம நான் இந்த இடத்த விட்டு நவுற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தோடு வந்து உட்காந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். பாரதி வந்து மனசார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த சூழ்நிலையில் இந்த பக்கம் ஆதிக்கு கரெக்டாக அதே சமயம் கொலுசு கையில் கிடச்சோன்னே ஆதி வந்து கரெக்டாக இந்த பக்கம் இந்த கொலுசு வந்து கன்ஃபார்மாக தமிழோடது தான் அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா ஆதி ஏற்கனவே வந்து தமிழை வந்து வீட்டில் இருக்கிறப்ப வந்து பார்த்துருக்காங்க. அந்த சத்தமும் சரி எல்லாம் ஆதிக்கு நல்லாவே தெரியுங்கிறனால நிச்சயமாக தமிழோடதாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து முடிவு பண்ணிவிட்டு இந்த பக்கம் ஆஹா அந்த வண்டியை விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தமிழ் தான் நமக்கு வந்து இந்த பக்கம் வந்து நம்ம எப்படியாவது வந்து கண்டுபிடிக்கணுன்ட்டு நமக்கு வந்து அடையாளத்தை வந்து போட்டுட்டு போயிருக்கா, அவ நிச்சயமாக நம்ம விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இந்த வண்டி நம்பரை வந்து ஆதி வந்து நல்ல ஞாபகம் இருந்ததுனால இந்த சொல்லி இந்த வழியாக போயிருக்கே இந்த வண்டி ஏதாவது கண்டுபிடிங்க, ப்ளூ கலர் வண்டி அப்படின்னு கலரையும் சேர்த்து சொன்னோன்னே இந்த பக்கம் அவங்க ஆளுங்க வந்து எல்லாரும் தேட ஆரம்பிக்கிறாங்கன்னே சொல்லலாம். தேடி முடிக்கிறப்ப இந்த பக்கம் ஆதிக்கு வந்து சரி நான் பக்கத்தில் தான் எங்கேயாவது போயிருப்பான், ரொம்ப தூரம் போயிருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையா ஆதி வந்து விசாரிக்கிறாங்க. அந்த வண்டி எந்த பக்கமாக போச்சு என்னென்னு கேட்டோன்னா கரெக்டாக வந்து சொல்லி ஒரு இந்த பக்கம் ஒரு பூட்டு போட்ட ஒரு பெரிய வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஆதி வந்து வந்து பார்த்தா இந்த பக்கம் வீடு வந்து பூட்டி இருக்கு. என்னடா இது, நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டோம், கடைசியில் பார்த்தா இந்த வீடு பூட்டி இருக்கே அப்படின்னு ஒரு யோசனையோடு இருக்கிறப்ப பார்த்தா அந்த வீட்டுக்குள்ளே தான் வந்து தமிழ் வந்து இருக்காங்க. தமிழ் வந்து ஜன்னல் வழியாக வந்து பா பேச முடியல அவங்களால, வந்து பார்த்துட்டு என்ன சொல்லி கூப்பிட்றது, அப்பான்னு கூப்பிடவும் முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஆதி வந்து நிச்சயமாக வந்து இங்கே தான் சுற்றி எங்கேயாவது இருப்பா தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அதிகாரிங்க எல்லாருக்கும் வந்து தகவல் வந்து சொன்னோன்னே, ஆதி நீங்கள் ஒன்றும் அவசரப்படாதீங்க, கண்டுபிடிச்சிடலாம், நாங்களும் வரோம், அது வரைக்கும் நீங்கள் வந்து தனியாக வந்து போ உள்ளே போக வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறப்ப, சார் இங்கே தான் உறுதியாக தெரியல, நான் வந்து முதல்ல அந்த கார் ஏதாவது இங்கே கிடைக்குதா கண்டுபிடிக்க முடியுதான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அங்கே இந்த வாசலில் வந்து இஸ்திரி பெட்டி வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்கக்கிட்ட வந்து கேட்குறப்ப, ஆமாம்ப்பா இப்போ காலைல கூட இந்த பக்கம் வந்து நீ சொன்ன கார் வந்து பார்த்தேன், ஆனால் இப்போ எங்கே இருக்குன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே புரிஞ்சுக்கிறாங்க, நிச்சயமாக இந்த வீடாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து டக்குன்னு யாரும் பார்க்காம இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து காம்பவுண்டில் ஏறி அப்படியே வந்து அங்கே உள்ள வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த பக்கம் வந்து கதவை திறக்கிறதுக்காக வந்து போ பார்க்குறாங்க மெதுவாக. அந்த சமயத்தில் உள்ளே வந்து தமிழ்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க எல்லோரும். என்ன பார்க்குறீங்க, எல்லாம் பேசாமல் அமைதியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வே என்ன வேணுமோ எல்லாமே வந்து நான் நல்லபடியாக வந்து செஞ்சு கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆதி டக்குன்னு வந்து அப்போ மாசாக வந்து கதவை வந்து த ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த பக்கம் வராங்க. வந்து பார்த்தோன்னே, ஏய் நீ எப்படி இங்கே வந்த அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. த தமிழை மாசாக நேருக்கு நேர் வந்து பார்த்துட்டு எப்படியும் வந்து நம்ம ஆதி வந்து மீட்டுருவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.